ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா hanuman jayanti பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆஞ்சநேய ஜெயந்தி அன்று நாம் எப்படி வீட்டில் வழிபடணும், அதே டயத்தில் விரத முறை, வழிபாட்டு பலன்கள், ஆஞ்சநேயருக்கு நம்ம என்ன மாலை சாத்தினா என்ன பலன் கிடைக்குங்கிறத பற்றியும் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த உலகில் மிக வேகமானதுன்னு பார்த்தோம் அப்படின்னா வாயு, அதாவது காற்று, மற்றொன்று மனம். அனுமனும் வாயுவின் புத்திரர், அதே வேளையில மனதை விட வேகமாக இயங்கக்கூடியவர். அதனால அவரை வழிபடுறதுனால நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும்.
சகல ஆனந்தங்களையும் அள்ளித் தருபவர் ஆஞ்சநேயர். சிவனையும் திருமாலையும் ஒன்றிணைக்கும் தெய்வமாக விளங்குபவர்னாலும் பார்த்தோம் அப்படின்னா ஆஞ்சநேயர் தான். எனவே இவரை வணங்கி அளவில்லாத ஆனந்த நிலைன்னு நாம பெற முடியும்.
ஆஞ்சநேயரோட மகிமையை சொல்லணும் அப்படின்னா ராமாயணத்துல ஒரு யுத்த காண்டத்துல ஒரு காட்சியை பத்தி சொல்லலாம். இந்திரஜித் வந்து என்ன பண்றாரு, பிரம்மாஸ்திரத்தை எய்றாரு. அதுல வந்து ராம லக்ஷ்மணர்கள் மயங்கி விழுந்துடுறாங்க. அப்போது அங்கு வந்த ஜாம்பவான் என்ன கேட்கிறாரு, விபீஷணரிட கேட்கிறாரு, ஹனுமனுக்கு ஒன்றும் ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு விபீஷணர் கேட்கிறாரு, ராமனே தலைவன், அவரை பத்தி விசாரிக்காம நீங்க அனுமனை பத்தி ஏன் விசாரிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, அனைவரும் சாய்ந்திருந்தாலும் அனுமன் பிழைத்திருந்தால் அனைவருமே பிழைத்தவர்களே ஆவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதே மாதிரி ஆஞ்சநேயர் என்ன பண்ணாரு, சஞ்சீவி மலையை கொண்டு வந்து அதுல இருந்து மூலிகையை வச்சு ராமனையும் லக்ஷ்மணரையும் திரும்ப மயக்கத்துல இருந்து காப்பாத்துறாரு. அதாவது தெய்வத்தாலே ஆகாது எனினும் தெய்வ பக்தியின் துணை கொண்டு முயன்றால் வெற்றி கிடைக்கும் என்கிறத அனுமன் வந்து அதாவது ராமர் மேல கொண்ட பக்தினால அதை நிலைநிறுத்தினாரு. அதே மாதிரி அனுமனோட வழிபாடு நம்ம பண்ற தத்துவங்கள் அதே தான் நமக்கு.
மாதங்களில் சிறப்பு பெற்றது மார்கழி. இதுபோல திதிகளில் நிறைவானதாக கருதப்படுவது அமாவாசை. அறிவு ஞானத்தின் அடையாளமாக திகழ்வது மூல நட்சத்திரம். சிறப்பான மாதமான மார்கழியில் அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் இணைந்திருக்கும் நாளில் அஞ்சனையின் மைந்தனாக அவதரித்தவனே ஆஞ்சநேயன்.
இந்த ஆண்டு hanuman jayanti பார்த்தீங்க அப்படின்னா 30/12/2024 திங்கட்கிழமை, அதாவது மார்கழி 15ஆம் தேதி நமக்கு அமைஞ்சிருக்கு. பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா கிரக தோஷங்களை தீர்க்கும் ஆஞ்சநேயர்னே சொல்லலாம். அதாவது சனி பகவான் பார்வையால துன்பப்படுபவர்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு அருமருந்து. சஞ்சீவி மூலிகையை தேடி போன அனுமனை பிடிக்கிறதுக்காக சனி பகவான் பின்தொடர்ந்ததாகவும், அனுமன் அவர் பார்வையிலிருந்து தப்பிச்சு கொண்டே போனதாகவும், சனி பகவானை எதிர்பார்க்காத நேரத்துல அவரையே தாக்கி தன்னோட பலத்தினால வீழ்த்தினாராம். அப்போது சனி பகவான் தன்னை விடுவிக்குமாறு வேண்டிக்கிறாரு. வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு சனி பகவான்கிட்ட, ராம பக்தர்களுக்கு ஒரு நாளும் துன்பம் தரக்கூடாது என்னும் வரம் வாங்கி கொண்டு விடுவித்தாரா ஆஞ்சநேயர். அதாவது ஆஞ்சநேய பக்தர்கள் வந்து ராமநாமம் சொல்பவர்களை சனி தோஷம் பாதிக்காது என்பது ஒரு நம்பிக்கை.
இதற்கு சாட்சியாக பார்த்தீங்க அப்படின்னா ஆம்பூர் அருகே இருக்கிற கோவில்ல வீர ஆஞ்சநேயர் பிரம்மாண்ட திருமேனியாக தன் காலடியில் சனி பகவானை அடக்கி வச்சிருக்கிற திருக்கோலத்துல காட்சி தர்றாரு.
அன்றைய தினத்துல நம்ம சனி பெயர்ச்சியில பாதிக்கப்பட்டவங்க ஆஞ்சநேயரை வழிபடுறதுனால முழுமையா சனி பிரச்சனையிலிருந்து, அதாவது எந்த விதமான சனியா இருந்தாலும் சரி, நமக்கு அதோட தாக்கம் குறைஞ்சு நல்ல பலன்களை கொடுக்கும். இதற்கு நாம செய்ய வேண்டிய வழிபாடு பார்த்தோம் அப்படின்னா மிக எளிமையான வழிபாடு தான். அன்றைய தினத்துல நம்ம குளிச்சு சுத்தபத்தமா இருந்துட்டு அசைவம் தவிர்த்துட்டு முற்றிலும் அன்றைய தினம் முழுவதுமே சைவம் மட்டுமே சாப்பிடலாம். இல்லை முழுமையா காலையில விரதம் இருந்து துளசி நீர் மட்டும் அருந்திட்டு மதிய உணவு எடுத்துக்கிறவங்கனாலும் எடுத்துக்கலாம். இல்லை விரதம் இல்லாமல் அன்றைய தினம் முழுவதும் நாம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் அப்படின்னா கண்டிப்பா ராம ஜெயம்ங்கிற மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ள ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். அது தவிர நம்ம வீட்லேயோ அல்லது கோவில்கள்லையோ போய் இந்த நாமத்தை நம்ம 1008 முறை எழுதுனாலும் சரி சொன்னாலும் சரி நம்ம நல்ல பலன் கிடைக்கும். அதாவது 1008 மலர்கள் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா 1008 துளசி இலைகள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா 1008 கடலை, வேர்க்கடலை இருக்குல்ல, அந்த வேர்க்கடலை எடுத்துக்கலாம். ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடித்தது. 1008 எடுத்துட்டு எண்ணிக்கையில நம்ம ஸ்ரீராம ஜெயம் சொல்லி நம்ம வாய் மூலமா சொல்லி நம்ம ஆஞ்சநேயரை ஜெபிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா A4 size பேப்பர்ல நம்ம 4 பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுல ஸ்ரீராம ஜெயத்தை 1008 முறை நம்ம எழுதுறதுனால சனியோட தாக்கம் நல்லாவே குறையும். இந்த 1008 முறையை 1008 பேப்பர்ல ஸ்ரீராம ஜெயம் எழுதி நம்ம மாலையாவும் போடலாம். இல்லை அந்த ஒரு நோட்டு புத்தகத்துல 1008 முறை எழுதி கோவில்ல கொடுக்கலாம். இல்லை A4 சீட்ல நம்ம 1008 முறை இந்த மந்திரத்தை எழுதி நம்ம கொடுக்கலாம். பெண்கள் அன்னைக்கு தீட்டா இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ராமஜெயம் மந்திரத்தை எழுதக்கூடாது. அடுத்து வர அமாவாசைகள்லையோ இல்லை அடுத்து வர தினங்கள்லையோ நம்ம எழுதி ஆஞ்சநேயருக்கு படைக்கலாம். ஆனா அமாவாசை என்று சுத்தமா இருக்கிறவங்க பெண்கள் கண்டிப்பா அந்த நாள்ல நம்ம சனியோட தாக்கம் குறையணும் அப்படின்னா இந்த வழிபாடை பண்றது மிக சிறப்பு. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைத்து பேருமே இந்த வழிபாடை செய்யலாம். இது தவிர ஆஞ்சநேயர் ஒரு உணவு பிரியர்னு நம்ம நிறைய பேருக்கு தெரியும். அவருக்கு நெய்வேத்தியமா பொரி, பழம், அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர் இது எல்லாமே நம்ம கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். இந்த மார்கழி அமாவாசை தினங்கள்ல நம்மளால பெண்கள் சில பேர் தீட்டா இருந்தாங்கன்னா அன்றைய தினம் நம்ம ராமஜெயம் எழுத முடியாது. வியாழன் அல்லது சனிக்கிழமைகள்ல இந்த மாதிரி நம்ம ராமஜெயம் எழுதி அவரை வழிபடணும். எழுதும் பொழுது கண்டிப்பா எந்தவித தொந்தரவும் இல்லாம தொடர்ந்து 1008 முறை எழுதுற மாதிரி பார்த்துக்கோங்க.
ஒரு 100 தடவை எழுதிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரி அன்றைய தினத்துல 1008 தடவை தொடர்ந்து ஒரே நேரத்துல ஸ்ட்ரெச்சா உட்காந்து நம்ம எழுதி முடிச்சிடுறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஒரு 100 தடவை எழுதிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணக்கூடாது. இல்லை வீட்டில் உட்காந்தாலும் சரி, கோவிலில் உட்காந்தாலும் சரி, நம்ம மனசை ஒரு நிலைப்படுத்திட்டு அந்த 1008 தடவை எழுதி முடிக்கிற வரைக்கும் அல்லது சொல்லி முடிக்கிற வரைக்கும் வேற எந்த வித கவனமும் நம்மளோட கவனம் வந்து சிதறக்கூடாம பார்த்துக்கணும். இது தவிர அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வெண்ணெய் சாற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம்மளோட துன்பங்கள் வந்து சூரியனை கண்டு உருகும் வெண்ணெய் போலவே உருகிவிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். துளசி மாலை சாற்றணும் அப்படின்னா பாவங்கள்ல இருந்து நிவர்த்தி அடையலாம். வடை மாலை சாற்றினால் வழக்குகளில் வெற்றி கிட்டும். இது போல வெற்றிலை மாலை சாற்றினால் நினைத்த காரியம் ஜெயம் உண்டாகும். திருமணமாகாத கன்னிப்பெண்கள் 1008 முறை ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்தை எழுதி ஹனுமனுக்கு மாலையா சூட்டணும் அப்படின்னா அடுத்த ஆண்டுக்குள்ள கல்யாண மாலை அமையும். ஹனுமனை சொல்லின் செல்வன் என சிறப்பித்து கூறுவாங்க. இவரை வந்து வணங்குறதன் மூலமா சிறந்த பேச்சாளராக ஆக முடியும். ஜோதிடர்களும் புரோகிதர்களும் ஆசிரியர்களும் வழிபடுவதால் நா வன்மை மேலோங்கும். hanuman jayanti நாளில் அருகில் இருக்கும் ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ நாம சென்று வழிபடுறதுனால நம்முடைய வாழ்வில் சகல நன்மைகளையும் நாம பெற முடியும். அன்றைய தினம் நாம எழுதக்கூடிய 1008 ராமஜெயம் மந்திரத்தை எழுதுகிற நோட்டோ சரி பேப்பரோ சரி அதை கோவிலில் வீட்டில் வச்சு எழுதணும் அப்படின்னா கோவிலில் புரோகிதர்கிட்ட நம்ம கொடுத்துடணும். அதே மாதிரி கோவிலில் வச்சு எழுதிட்டு நம்ம அங்கேயும் ஐயர்கிட்ட கொடுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.